அன்பர்களே, இன்று அருகன்குளம் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அருகன்குளத்தில் இந்த கோயில் உள்ளது. ராமன் மானை தேடி சென்றபோது சீதையை ராவணன் கவர்ந்து செல்லும் நேரத்தில் ஜடாயு அவனை தடுத்து போரிட்டார். ராவணன் சிவன் அளித்த சந்திரகாசம் என்னும் வாளால் ஜடாயுவின் இறக்கைகளை வெட்டி வீழ்த்த அவர் உயிரை பிடித்து கொண்டு குருதி வெள்ளத்தில் கிடந்தார். சீதையை தேடி அவ்வழியே ராமலட்சுமணர் வந்தனர். ஜடாயுவை கண்டனர். அப்போது ஜடாயு சீதையை ராவணன் கவர்ந்து சென்ற செய்தியை கூறிவிட்டு, ராமா, நீயே எனக்கு ஈமக்கிரியைகள் செய்ய வேண்டும், எனக்கு சீதா பிராட்டி சமேதராக காட்சி தர வேணும் என வேண்டினார். அதற்கு ராமர், தற்போது இங்கு சீதை இல்லாததால் சீதா பிராட்டி சமேதராக காட்சி தர இயலாது, என் மூல வடிவமாகிய லக்ஷ்மி நாராயணராக காட்சி தருகிறேன் என கூறி அவ்வண்ணமே லக்ஷ்மி நாராயணராக காட்சி தந்தார். அதன் பின் ராமர் தன் வில் அம்பு கொண்டு பூமியில் எய்தி கங்கை நீரை வெளிப்படச் செய்து ஜடாயுவிற்கு புகட்ட ஜடாயு முக்தி பெற்றார். பின்னர் ராமர் கிரியை செய்ய ராம தீர்த்தமும் சிவபூஜை செய்திட சிவ தீர்த்தத்தையும் உண்டாக்கினார். தாமிரபரணி நதி வடகரையில் இந்த கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோவிலின் 3 பக்கமும் தெளிந்த தண்ணீர் வாய்க்காலில் ஓடிக்கொண்டிருக்கிறது. கோவிலின் மேற்கு புறமாக சென்றால் வெளிப்பிரகாரம். இந்த பிரகாரத்தில் ஜடாயு தீர்த்த கிணறும், வடக்கு பக்கம் சிவதீர்த்த கிணறும், கிழக்கு பக்கம் ராமதீர்த்த கிணறும் உள்ளன. வாளி கயிறுடன் பக்தர்கள் வந்து இந்த 3 தீர்த்தங்களிலும் நீராடுகிறார்கள். ஜடாயு தீர்த்த கிணறு அருகில் பெருமாள் விக்கிரகம் உள்ளது. சிவதீர்த்தம் அருகே சிவலிங்கமும் நந்தியும் உள்ளது. ராமதீர்த்தம் அருகே மேடான கல்லின் மேல் ராமர் பாதங்கள் உள்ளன. இதற்கு அபிஷேகம் செய்து அந்த நீரை அருந்துகிறார்கள். வெளி வாயிலுக்கு மேலேயும் கருவறை முன்மண்டபத்தில் ராமர், லக்ஷ்மணர், ஜடாயு ஆகியோரின் சுதை சிற்பங்கள் உள்ளன. கருவறையில் 5 தலை நாகம் குடைபிடிக்க லக்ஷ்மி நாராயண பெருமாள் அமர்ந்த கோலத்தில் மடியை லக்ஷ்மியை வைத்துக்கொண்டு இடது கையால் அணைத்தவாறு உள்ளார். ஒரு காலை கீழே வைத்தும் ஒரு காலை மடக்கியும் வைத்து வலது கையால் அபயமளித்து காட்சி தருகிறார். பெருமாளின் மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரம் உள்ளன. பெருமாளின் இடப்பக்கம் ஜடாயு கைகூப்பிய நிலையில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் உள்ளார். ஸ்ரீராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, அனும ஜெயந்தி, மார்கழி வழிபாடுகள் மற்றும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை போன்றவை இங்கு விழா நாட்கள். அமாவாசை நாட்களில் பித்ரு தர்ப்பணாதிகள் செய்து இங்கே மக்கள் வழிபடுகின்றனர். திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் பித்ருதோஷம் நீங்கிடவும் இங்கு வழிபடுகிறார்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் நல்கும் அருகன்குளம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.